வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மூன்று ரயில்களுக்கான மாற்றத்தை ரயில்வே அறிவித்திருக்கிறது. அது என்ன மாற்றம் அப்படின்னா, ஒரு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி குறைக்கப்பட்டு அதுக்கு பதிலாக ஒரு ஜென்ரல் கிளாஸ் பெட்டி சேர்க்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, இந்த ரயில்களில் எப்போ ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகளினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருந்தது. அது வந்து குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டுமே அந்த அறிவிப்பை ரயில்வே ஆனது கொடுத்திருக்கிறது. அது எந்தெந்த ரயில் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு, ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஹூப்ளியில் இருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்குமே ஆப்ரேட் ஆகக்கூடிய இந்த ரயிலில் வருகிற டிசம்பர் இருபத்தி எட்டில் இருந்து ஜனவரி பதினெட்டு வரைக்குமே பெட்டிகள் அப்படிங்கிறது மாற்றப்படுகிறது. ஒரு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி குறைக்கப்படுகிறது. அதனால் அஞ்சு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி தான் இனிமேல் இந்த ரயிலில் இருக்கும். அதே மாதிரி இந்த நாட்களில் ஒரு ஜென்ரல் கிளாஸ் பெட்டி சேர்க்கப்படுவதனால மொத்தம் நான்கு ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ரயிலானது ஒவ்வொரு சனிக்கிழமையுமே ஹூப்ளியில் இருந்து கிளம்பி வரக்கூடிய ரயிலாக இருக்கிறது. சனிக்கிழமை நைட்டு எட்டு இருபத்தி அஞ்சுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஞாயிற்றுக்கிழமை காலையில் பதினொன்று பத்துக்கு வந்துடும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் மூணு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு ஹூப்ளி வரை செல்லக்கூடிய இந்த ரயில் அந்த மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினேழு முந்நூற்றி பதினொன்று, ட்ரெயின் நம்பர் பதினேழு முந்நூற்றி பன்னெண்டு வியாழக்கிழமை தோறும் கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது டிசம்பர் இருபத்தி ஆறு முதல் ஜனவரி பதினாறு வரைக்கும் இந்த மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. இதுலேயும் அதே மாதிரியான பெட்டி மாற்றம் தான் செஞ்சுருக்கிறாங்க. அதனால் அதே அளவிலான பெட்டிகள் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கிறது. இது ஹூப்ளியில இருந்து வியாழக்கிழமை அதே டயத்துக்கு கிளம்பி வெள்ளிக்கிழமை சேரக்கூடிய அதே நேரம் பதினொன்று பத்துக்கு தான் வந்து சேர்கிறது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமைகளில் மூணு மணிக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின். இது ஒரு காலத்தில் வாஸ்கோடகாமா வரைக்கும் சென்றுகிட்டு இருந்த ரயில் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ரயில் மூலமாக காலையிலேயே அங்கே போய் சேர்ந்துடுறதுனால தூத்சாகருக்கு போகக்கூடிய மறு ட்ரெயினை பிடிச்சு போகிறதுக்கான வசதி அப்படிங்கிறது ஹூப்ளியில் இருக்கும். மூன்றாவதாக மாற்றப்பட்டிருக்கக்கூடிய ட்ரெயின் அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரெயின் நம்பர் பதினாறு ஐநூற்றி இருபத்தி ஏழு, பதினாறு ஐநூற்றி இருபத்தி எட்டு யஸ்வந்த்பூர்லேருந்து கண்ணூர் வரைக்கும் தினமும் ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயினுக்கான மாற்றம் டிசம்பர் இருபத்தி ஒன்பது முதல் ஜனவரி இருபத்தி மூன்று வரை செய்யப்பட்டிருக்கிறது. இதில் பதினோரு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் இருந்தது. அதில் ஒரு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி இந்த நாட்களில் குறைக்கப்படும். குறைக்கப்படுறதுனால பத்து ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகளோடு இந்த ரயிலானது இயங்கும். அதே மாதிரி இந்த ரயிலில் ஒரு ஜென்ரல் கிளாஸ் பெட்டி சேர்க்கப்படுறதுனால நான்கு பெட்டிகள் இந்த ரயிலில் இருக்கும். இந்த தேதிகளில் ஒவ்வொரு நாளுமே நைட்டு யஸ்வந்த்பூர்லேருந்து எட்டு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது கோயம்புத்தூர் வழியாக, ஈரோடு கோயம்புத்தூர் வழியாக, ஒசூர் வழியாக இயக்கப்படக்கூடிய ரயில் ஒன்பது நாற்பத்தஞ்சு காலையில் கண்ணூர் போய் சேரும். அதே மாதிரி ஈவினிங் ஆறு அஞ்சுக்கு அங்கிருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் மறுநாள் காலையில் ஏழு ஐம்பதுக்கு யஸ்வந்த்பூர் பெங்களூரை வந்தடையும். இந்த ரயிலில் இந்த நாட்களில் ஜென்ரல் கிளாஸ் பெட்டி அதிகரிக்கப்பட்டிருக்கிறதுனால நிச்சயமாக பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கு வசதியாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். ஏன்னா ஜென்ரல் கிளாஸ் பெட்டி அதிகரிச்சிருக்கிறதுனால அன்ரிசர்வ்டு பயணிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் இந்த நாட்களில். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும்.